காலியான முட்டை அட்டையை மறந்தும் குப்பையில் போடாதீங்க. இது இருந்தால் பல ஆயிரம் காசு மிச்சம். அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட டெய்லி கஷ்டமான வேலைகளை ரொம்ப சுலபமாக முடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புகிற வாட்டர் பாட்டிலை தினமும் இது போல் க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சோப்பு, டிஷ்வாஷ் லிக்விட்னு எதுவும் பயன்படுத்தாதீங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட உங்ககிட்ட இருக்க நல்லா உருண்டை மாதிரி இருக்கிற எந்த வகை தானியம்னாலும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சுண்டல், காராமணி அப்படின்னு நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு பொருளுமே போதுங்க. வாட்டர் பாட்டில் சூப்பராக க்ளீன் ஆகிடும். உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு கிருமி எடுக்கிறதுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கோம். உள்ளே இருக்கிற அந்த வளவளப்பு தன்மையை போக வைக்கிறதுக்கு இப்போ நான் இந்த மாதிரி உருண்டையாக இருக்கிற தானியம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கி எடுங்க. அந்த கல்லுப்பு தண்ணியில் கரையணும். அது வர குலுக்கி எடுத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் உள் சைடில் எந்த வித கிருமிகளும் இருக்காது, க்ளீனாக இருக்குங்க. உள்ளே போட்ட தானியம் ஸ்க்ரப்பு மாதிரி வேலை செய்யும். இந்த தானியத்தை தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு முறை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். வாட்டர் பாட்டில் க்ளீனாகவும் இருக்கும், எந்த வித கெட்ட வாடையும் வராது. இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஒரு ஒரு லைக்குமே என்னை இன்னுமே மோட்டிவேட் பண்ணும். இன்னும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த ஐடியா பார்க்கலாம். வெயில் காலத்தில் அதிகமாக கிச்சனில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா எறும்பு தொல்லைங்க. குறிப்பாக நம்ம வச்சுருக்க பால் பாத்திரம், சோறு வடித்த பாத்திரம் அப்படின்னு எல்லாத்துலேயும் எறும்பு ஏறிடும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பால் பாத்திரத்தில், சோறு பாத்திரத்துக்கு அடியில் இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுருங்க. அதில் தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது எறும்பு இந்த மாதிரி சோத்து பாத்திரம், பால் பாத்திரத்துக்குள்ளே போகாது. இதுவே பிஸ்கட் டப்பா, முந்திரி, சர்க்கரை இந்த மாதிரி டப்பாவில் எறும்பு போகாமல் இருக்கிறதுக்கு அந்த டப்பாவை சுற்றியும் கொஞ்சமாக வினிகரை இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. வினிகரோட ஸ்மெல்லுக்கு எந்த வித பூச்சியும் இது மேலே ஏறாது, உள்ளுக்குள்ளேயும் போகாது. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பழைய தலையணை உறை எடுத்துக்கோங்க. தலையணை உறை இருந்ததுன்னா உங்களோட கஷ்டமான வேலை ஈஸியாக முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். உங்ககிட்ட கிழிஞ்ச இல்லை பழைய தலையணை உறை காட்டனில் இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த ஐடியா கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ நான் அடுத்து எடுத்திருக்கிறது ஒரு வைப்பர். நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வைப்பர் யூஸ் பண்ணுவோம். அந்த வைப்பரை இந்த மாதிரி அந்த தலையணை உரையோட உள் சைடில் போட்டுடுங்க. போட்டுட்டு தலையணை உறை கலண்டு வராமல் இருக்க இந்த மாதிரி ரோல் பண்ணி ஒரு கிளாத் கிளிப்பையும் மாட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான இந்த க்ளீனிங் டூல் ரெடி ஆயிடுச்சு. இதை பயன்படுத்தி நம்ம வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணலாம். நம்மளால் வீடை துடைக்க முடியாத டைமில், உடம்பு முடியலனாலோ இல்லை ரொம்ப டயர்டாக இருக்கும்போதோ நமக்கு வீடு துடைக்க முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு மெத்தடு செஞ்சாலே போதுங்க. வீடை தனியாக பெருக்க வேண்டாம், தனியாக துடைக்க வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீடு ஃபுல்லாக இது போல் நான் செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா தரையில் இருக்கிற தூசு, முடி, சின்ன சின்ன குப்பைகள், பெரிய குப்பைகள் எல்லாமே க்ளீன் ஆகும். அதே போல் வீடு துடைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களால் கை நுழைய முடியாத இடங்களை, மாப் ஸ்டிக்கு நுழைய முடியாத இடங்கள் அடியில் இதை பயன்படுத்தி க்ளீன் பண்ணலாம். குறிப்பாக சோஃபா, பீரோ, கட்டிலுக்கு அடியிலலாம் நம்மளால் கை விட்டு க்ளீன் பண்ண முடியாது. அந்த இடத்துல மாப் போட சிரமமாக இருக்கும். அப்படிப்பட்ட இடங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டிக்கு, இந்த குச்சி நல்லா நீளமாக இருக்கிறதுனால நல்லா உள் சைடு வரையும் நுழையும். அந்த தலையணை உறை காட்டன்கிறதுனால உள்ளே இருக்கிற தூசு, முடி, குப்பை எது இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடும். நீங்கள் துடைக்கிறதுக்கு முன்னாடி இதை தண்ணியில் நனைச்சிட்டு செய்யுங்க, இன்னுமே பெஸ்ட்டாக க்ளீன் பண்ணி தருங்க. அடுத்து இந்த ஸ்டிக் யூஸ் பண்ணி இன்னொரு யூஸ்ஃபுல்லான ஐடியா சொல்கிறேன். ஆறு மணிக்கு மேலே நம்ம வீட்டில் தொடப்பம் போட்டு பெருக்க மாட்டோம். அந்த மாதிரி டைமில் குழந்தைங்க ஏதாவது குப்பை போட்டுட்டாங்கன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்டிக்கை நம்ம பயன்படுத்தலாம். குழந்தைங்க ஸ்வீட்டோ ஏதாவது ஸ்நாக்ஸோ கொட்டிட்டாங்கன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தொடப்பத்துக்கு பதிலாக இந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கட்டும். அடுத்த டிப்பு, வெயில் காலத்தில் தக்காளியெல்லாம் வெளியில் வச்சோன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடுங்க. இதனாலே நம்ம தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைப்போம். அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஃப்ரிட்ஜு அதிகமாக கூலிங் எடுத்துக்கிறதுனால தக்காளி சில நேரம் ஐஸ் கட்டி மாதிரி ஆகும். ஒரு சில பேர் வீடுகளில் இந்த பிரச்சனை இருக்குங்க. அப்படிப்பட்டவங்க தக்காளியை ஃப்ரிட்ஜில் இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணுங்க. தக்காளி நமக்கு சுருங்கி போகாது, கட்டியாக ஐஸ் கட்டி மாதிரி ஆகாது. நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அது போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு காட்டன் டவல் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு காட்டன் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த துணியில் தக்காளியை இது போல் கொட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தக்காளி வாங்குறீங்களோ அது எல்லாமே கவர் ஆகிற போல் அந்த துணி இருக்கணுங்க. அந்த துணியை நல்லா சுற்றி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் முடிச்சோ ரப்பர் பேண்டோ எதுவும் போட வேணாம். இதை அப்படியே எடுத்து ஒரு டப்பாவில் அப்படி இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவரில் வச்சாலே போதும். இந்த கவரை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் காய்கறிகள் வைக்கிற அந்த பாஸ்கெட்டில் வைங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால அதிக அளவு கூலிங் தக்காளியை பாதிக்காது, தக்காளியும் கட்டியாகாமல் இருக்கும். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் வாங்கினோன்னா முட்டை பயன்படுத்தின பிறகு இந்த முட்டை அட்டையை குப்பையில் போடுவோம். இனி இது தெரிஞ்ச பிறகு கண்டிப்பாக குப்பையில் போடவே மாட்டீங்க. அந்தளவு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் சமைச்ச பிறகு இந்த மாதிரி கிடைக்கிற காலியான முட்டை அட்டையை எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு காசை ரொம்பவே மிச்சம் பண்ணி தருங்க. குறிப்பாக உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு ஐடியா. இப்போ நான் இந்த காலியான முட்டை அட்டையில் ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டில் ஒன்றை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் எந்த அளவு உங்களுக்கு தேவையோ அந்த அளவு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நான் இந்த முட்டை அட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுங்கிறத நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இன்னும் சின்ன சைஸில் கட் பண்ணணுன்னா கூட நீங்கள் கட் பண்ணி பயன்படுத்திக்கலாம்.
கட் பண்ணி போட்ட இந்த காலியான முட்டை அட்டை எல்லாத்தையும் இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற காஃபி பொடி எடுத்துக்கலாம். காஃபி பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இது மேலே தூவி விட்டுக்கோங்க. காஃபி பொடி தூவின பிறகு நல்லா அந்த அட்டையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற செராமிக் பவுலோ இல்லைன்னா வேஸ்டான இந்த மாதிரி ஒரு செராமிக் கப்போ எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக்கோ ஸ்டீலோ பயன்படுத்த வேண்டாம். இந்த மாதிரி ஹேண்டில் வச்ச கப்பு வேஸ்ட்டாக இருந்ததுன்னா அது யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் நீங்கள் ஒன்று ரெண்டுன்னு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அத்தனை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நெருப்பு வச்சு கொளுத்தி விடுங்க. நெருப்பு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துலையே நெருப்பை அணைச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட இயற்கையான ரெமெடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதிலிருந்து வரக்கூடிய புகையை சாயந்தர நேரம் உங்கள் வீட்டுக்குள்ளே போட்டு விடுங்க. இதனால உங்கள் வீட்டுக்குள்ளே கொசு தொல்லைங்கிறது இருக்கவே இருக்காது. இந்த புகை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற கொசுவை சூப்பராக விரட்டும். இதுக்கு மேலே இது போல் ஒரு சிரட்டையை வைக்கிறதுனால அந்த வேஸ்டான பேப்பர் துகள்கள் காற்றுல பறக்காது. அந்த புகையும் ரொம்ப நேரத்துக்கு வெளியில் வரும். சாயந்தர நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் இது போல் போட்டு விடுங்க. உங்கள் வீடு, ஹாலு, ரூமு, வீட்டு வாசல் பகுதின்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த புகையை நம்ம இன்ஹேல் பண்ணுறதுனால எந்த தொந்தரவும் இருக்காது. இதிலிருந்து வரக்கூடிய வாசனை கொசு பல்லிக்கு சுத்தமாக ஆகாது. கொசு தொல்லை இல்லைன்னா கொசுவினால் வரக்கூடிய நோயும் நமக்கு வராது. இதனால நம்மளோட காசு மிச்சமாகும். அடுத்த ஐடியா, நம்ம வீட்டில் மாவு அரைச்சி இட்லி செய்வோங்க. அப்படி நம்ம செய்கிற இட்லி சில நேரம் கல் போல் வரும். அப்படி வந்துருச்சுன்னா அந்த மாவில் மறுபடி இட்லி ஊற்றவே முடியாது. இனி இந்த மாதிரி அரைச்ச மாவில் இட்லி சரியாக வரலை, கல் போல் வருது அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இதுவே நீங்கள் கடையிலேருந்து வாங்குகிற மாவில் இட்லி சரியாக வரலைனாலும் இதை செய்யலாம். அரைச்ச இட்லி மாவில் இந்த பொருள் சேர்க்கறதுனால இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வருங்க. ஒன்றுமே இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதாவது ஆமணக்கு எண்ணெய், கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க. நான் எடுத்திருக்க இந்த மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து இட்லி ஊற்றுங்க. இட்லி நல்லா பந்து போல் நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.